Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் சிஎம் பங்க் குந்தர் எதிர்த்து ஒரு லைவ் ஷோவில் மோத போகிறாராம். கோடி ரோட்ஸோடைய தோல்வியை பற்றி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது மற்றும் இன்னொரு லீக்கேஜ் வீடியோ கிடச்சிருக்குது. இதே மாதிரி ஒரு சில ரசலிங் செய்திகளை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரசலிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. குந்தருக்கும் சிஎம் பங்குக்குமான மேட்ச் ஒரு ட்ரீம் மேட்ச். இதை வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ஒரு ஷோவில் நடத்த மாட்டாங்க. பெரிய பேப்பரியோ ஆல்ரெடி சர்வீஸ் சீரிஸில் நடக்க வேண்டியது, ஆனால் அது ரசல்மேனியாவில் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளாக இருந்தது. ஆனால் இப்போ என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா, டிசம்பர் மாதம் நடக்க போகிற ஒரு லைவ் ஷோவில் குந்தருக்கும் சிஎம் பங்குக்கும் வேர்ல்டு வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி குந்தருக்கும் சிஎம் பங்குக்குமான மேட்ச் வந்து இது ஒரு ட்ரீம் மேட்ச். இதை கண்டிப்பாக ஒரு பேப்பரில் தான் கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு நினச்சோம். பட் ஆனால் லைவ் ஷோவில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களாம். ஆக்சுவலி இது ஒரு ஃபேக் நியூஸ். ஏன் கேட்டிங்கன்னா அந்த மேட்ச்சில் வந்து சிஎம் பங்குக்கும் லுட்விக் கேசருக்கும் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. மேபி ஆரம்பத்தில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். குந்தர் கூட இருக்கிற லுட்விக் கேசர் கூட மேட்ச் இருக்குது. அண்ட் பேரன் கார்பனுக்கும் சாமி சேனுக்கும் inter continental championship match confirm பண்ணிருக்கிறாங்க. சாரிப்பா, பிரான் பிரேக்கர் பேரன் கார்பன் ஆரம்பத்திலே இருக்கிறேன். அடுத்தது ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சை பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து டேமியன் பிரீஸ்ட் கூட அவர் டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. இந்த மேட்ச்சு தான் ஸ்டீல் கேஜ் மேட்ச். இதுதான் நீங்கள் சிஎம் பங்கு இதில் பார்த்துருப்பீங்க. இந்த மேட்ச் வந்து ஸ்டீல் கேஜ் மேட்சாக நடக்க போகுது. செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ்க்கும் டர்டி டாமினிக் மிஸ்டீரிக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சும் பார்த்தீங்கன்னா இந்த லைவ் ஷோவில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க டிசம்பர் மாதத்தோட எண்டிங்கில். ஸோ அதாவது இப்போ நடக்க போகுது. அண்ட் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த லைவ் ஷோவில் குந்தருக்கும் சிஎம் பங்குக்கும் மேட்சை வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலையா, இது ஒரு ரூமர் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சரி, அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். Raw நெட்ஃப்ளிக்ஸ் மூவ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில ப்ரொமோஸை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே அதிர வைக்கிற மாதிரி ஒரு அஃபிஷியல் ப்ரீவியூவை பார்த்தீங்கன்னா ப்ரீவியூ டீசரை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டீசரை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டீசர் ஆரம்பித்த உடனேயே நம்ம அமெரிக்கன் நைட் மேயர் கோ கோடி ரோட்ஸோட தான் அந்த ப்ரிவியூ ஆரம்பிக்குது. ஆக்சுவலி இதில் Cody Rhodes, Roman Reigns, Bianca Belair, Randy Orton Randy Orton வந்து மாண்டஸ் கார்கே போடுற மாதிரி பெக்கிலேஜி இவங்கெல்லாம் இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் விலாவரியாக பார்க்கலாமே. ஷோ அந்த ஆரம்பித்த உடனே அமெரிக்கன் நைட்மேர் எங்கே பார்த்தாலும் கோடி ரோட்ஸோடைய முகம் தாங்க முதல்ல இருக்குது. ரோமன் முகம்லாம் இல்லவே இல்லை, எல்லா இடத்துலையும் கோடி ரோட்ஸ் தான். ஸோ ட்ரிபிள் ஹெச் மாதிரி are you ரெடின்னு சொல்றதுக்கு ரெடியாக இருக்கிறாரு American nightmare Cody Rhodes. So second பிச்சில் லைவ் ஆன் நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறானுங்க. சோனியில் இவ்வளோ பார்க்க முடியாது, அதுதான் கடுப்பாக இருக்குது. மார்ச் வரைக்கும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியாது. அண்ட் அஃபிஷியலி காய்ஸ் ராண்டி ஆட்டனை ரால வந்து அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. டபிள்யூ வந்து SmackDown இல் அஃபிஷியல் பண்ணல, ரால அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நம்ம Roman Reigns அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வராரு. மூணாவது ஆளாக தான் நம்ம ரோமன் ரெயின்ஸை காட்டுறாங்க. So and Liv Morgan Liv Morgan வந்து பியாங்கா பெலரை டிஃபீட் பண்ணுற மாதிரி ஒரு செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்தையுமே கேமரா தலைகீழ காட்டியிருப்பாங்க, அதுதான் highlights. And main event Jey Uso ரசிகர்களுக்கு முன்னாடி ஹீட் மூமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு இது. அண்ட் பெய்லி அண்ட் நியோமி எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்குள்ளேயே சண்டை ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி ஒரு செக்மெண்ட்டாக காட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டபிள்யூபி வந்து ஒரு முக்கியமான ஆள் பெக்கி லீச் அவங்களுடைய ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக காட்டியிருக்காங்க. எஸ், பெக்கி லீச்சை வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா டபிள்யூபி வந்து ராவில் அட்வர்டைஸ் பண்ணிட்டாங்க. ரா நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு மிகப்பெரிய ரிட்டனாக நம்ம பெக்கி லீச் வர வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ரிவியூலேயே முக்கியமான ஆள் நம்ம பெக்கி லீச் தான். ஏன்னா மற்றவங்கெல்லாம் டபிள்யூபியில் இருக்கிறாங்க, பெக்கி லீச் இல்லை. ஸோ அவங்கள அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுனால அவங்கள நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். அண்ட் இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நியூ அண்ட் ஓல்டு போஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டுமே புது போஸ்டர் தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இதை பாருங்கள். இந்த போஸ்டரில் Raw SmackDown and N X T இதை ரிவ்யூ பண்ணுற மாதிரி ஒரு போஸ்டர். ஆனால் இது முழுக்க முழுக்க ரா போஸ்டர் மாதிரி தான் இருக்குது. Cody Rhodes, Roman Reigns, Liv Morgan, Seth Rollins இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டரை ரா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அவங்க வந்து லெஜெண்டரி கமாண்டரை ஒரு சில தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, அதாவது ஒரு சில எபிசோடை அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதனால் லெஜெண்டரி ஹால் ஆஃப் ஃபேமஸை ஒரு லிஸ்ட்டு மாதிரி போட்டிருக்கிறாங்க. டபிள்யூபியில் அஃபிஷியலி கான்டாக்டில் இருக்கிற ஹால் ஆஃப் ஃபேமஸ். அதை நம்ம ரேமஸ் ஸ்டோரியோவையும் சேர்த்துருக்கிறாங்க பாருங்களேன். ஒரு ஆக்டிவ் ரஸ்லர் வேறு, ஆனால் அவரை ஹால் ஆஃப் ஃபேமில் சேர்த்து ஒரு போஸ்டர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வீக்லி வீக்லி ஹோஸ்ட் ஆஃப் நிறைய ஷோஸ் பண்ண போகிறாங்களா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அவங்க நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் போடுறதுக்காக. அண்ட் ஸ்மாக்டவுனையும் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க, மறந்துடாதீங்க. அப்போ U S A network U S A network telecast பண்ணுவாங்க. அண்ட் இவங்க வந்து அவங்க ஆப்பில் லைவாக ஸ்ட்ரீமிங் பண்ணுவாங்க ஸ்மாக்டவுனை, சரிங்களா? ராவை எது வேணாலும் போடுவாங்க, ஸ்மாக்டவுனை ஸ்ட்ரீமிங் மட்டும் போடுவாங்க, லைவ் ஸ்ட்ரீமிங் மட்டும் போடுவாங்க. அண்ட் SmackDown மட்டும் இல்லை காய்ஸ், என்எக்ஸ்டியையும் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா என்எக்ஸ்டியில் தான் ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறாங்க. ஆனால் எனக்கு என்ன டவுட்டுனா, அமெரிக்காவில் எல்லாரும் காசு கொடுத்து நெட்ஃப்ளிக்ஸில் ஆப்பில் பார்ப்பானுங்க. நம்ம ஊருக்கு நூற்றம்பது ரூபாங்கிறது கம்மி தான், ஆனால் அந்த ஊருக்கு ரொம்ப ரேட்டு கூடையாச்சே, பார்ப்பானுங்க. எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. டபிள்யூபிடி டபிள்யூபிடிக்கு நஷ்டமே இல்லை, ஏன்னா அவனுக்கு விற்றுட்டானுங்க நெட்ஃப்ளிக்ஸுக்கு. நெட்ஃப்ளிக்ஸோடைய மானம் தான் எங்கே போகுதுன்னு தெரில. லாபமோ நஷ்டமோ அது நெட்ஃப்ளிக்ஸுக்கு தான். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். டிவி டெலிகாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் லாபமோ நஷ்டமோ நெட்ஃப்ளிக்ஸ் தான். அவனுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் காய்ஸ் அஃபிஷியலி வந்து Randy Orton வந்து ராவில் தான் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நெட்ஃப்ளிக்ஸ் வந்ததுக்கப்புறமா Randy Orton-ஐ ரா பிராண்டுக்கு மூவ் பண்ணதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கும் ஒரு செய்தி கிடச்சிருக்குது. ஸோ Randy Orton-ஐ மேபி நீங்கள் ரா பிராண்டில் எதிர்பார்க்கலாம். இதே போல் இன்னொரு ஹோஸ்ட் ஆஃப் ஷோவையும் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்களாம். அந்த ஷோவுடைய பேரையும் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுறது யார் பார்த்தீங்கன்னா பிக்கி. பிகிக்கு இன்ஜுரியாக இருக்குது. ஸோ அதனால் லெஜெண்டரி ரஸ்லர்ஸோடைய அந்த சீக்ரெட்டை பற்றி லைஃப்பை பற்றி பேசுறதுக்காக பிக்கியை பார்த்தீங்கன்னா அந்த ஹோஸ்ட் ஆஃப் ஷோக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக்கி பேக் ஸ்டேஜில் W W hall of famous legendary wrestlers இருக்கிற மாதிரி அந்த போஸ்டரை ரிலீஸ் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிக்கிக்கு இன்ஜுரி இருக்குது மக்களே, அவரால் இப்போதைக்கு சண்டை போட முடியாது. சரி அவரை வச்சு வேறு ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு டபிள்யூ ரொம்ப நல்ல கிரியேட்டிவ் ஐடியா போட்டுட்டு இருந்தாங்க. சரி நெட்ஃப்ளிக்ஸ் பக்கம் போகிறதுனால ஒரு ஷோவையே ஹோஸ்ட் ஆஃப் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இப்படி ஒரு ஐடியாவை பண்ணியிருக்கிறாங்களாம். சரி இது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். டபிள்யூடபிள்யூ உரிமம் அப்படிங்கிறது டிகேஓ குரூப்ஸ் கிட்ட தான் இருக்குது. டிகேஓ குரூப்ஸ், யூஎஃப்சி, டபிள்யூடபிள்யூ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று தான். இப்போ டிகேஓ குரூப்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, மோர் அதர் பேப்பர் வியூவை நம்ம உருவாக்கிறதுக்கு பதிலாக பேப்பர் யூஸை வந்து பெரிய ஹைப்னஸ் நல்ல டிக்கெட் விற்கிற பேப்பர் வியூவை டூ டேஸாக நடத்தலாமே அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறாங்களாம். ஏன் கேட்டிங்கன்னா இப்போ ரெசில்மேனியா ஒரு பாப்புலர் அண்ட் சம்மர்ஸ்லாம் பாப்புலர். அது டே டூ டே ஒன் நடக்குதுன்னா நல்ல டிக்கெட் சேலிங். ஐம்பதாயிரத்தை திருப்பி ஐம்பதாயிரம் ஆடியன்ஸ் வந்தாங்கன்னு யோசிச்சு பாருங்கள், ஒரு பெரிய டிக்கெட் தானே. ஸோ அதே மாதிரி டபிள்யூடபிள்யூ பாப்புலரான பேப்பரியான Royal Rumble, Money in the Bank, Elimination Chamber, இதில் ஒரு சில பேப்பரை வந்து டபுள் பேப்பராக நடத்தலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மணி இன் த பேங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மணி இன் த பேங்க் உண்டு, எலிமினேஷன் சேம்பர் ரெண்டு எலிமினேஷன் சேம்பர் உண்டு, ராயல் ரம்போ ரெண்டு ராயல் ரம்போ உண்டு ஒவ்வொரு பேப்பரிலும். ஸோ அதை தனித்தனியாக நடத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா ராயல் ரம்போவை பொறுத்த வரைக்கும் அதை நடத்துறது நல்லதாங்க. ஏன்னா women's Royal Rumble, men's Royal Rumble கூட ஒரு ரெண்டு மேட்ச் நடக்கும், நிறைய மேட்ச்லாம் நடக்காது. இப்படி கன்ஃபார்ம் பண்ணும்போது நிறைய மேட்சஸ் நடக்க மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் ஆப்போனண்ட் வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் டூ டேஸாக நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அண்ட் எலிமினேஷன் சேம்பர் அது ஓகே. அண்ட் மணி இன் த பேங்கை நடத்தலாம் கண்டிப்பாக. ஏன்னா மணி இன் த பேங்கை பொறுத்த வரைக்கும் சின்ன ஸ்டேடியத்தில் கொஞ்சம் ஆடியன்ஸை பற்றி டூ டேஸாக கூட நடத்தலாம், அதுவும் நல்ல பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அண்ட் சவுதி அரேபியா ஷோ இதையும் பார்த்தீங்கன்னா டபிள்யூபி வந்து டூ டேஸ் தான் நடத்தலாம். ஏன்னா சவுதி அரேபியாவில் ஆடியன்ஸ் வந்து டூ டேஸாக ஒரு க்ரௌன் ஜுவல், டூ டேஸாக ஒரு பேப்பரியூ அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக டிக்கெட் எடுத்து பார்க்க தான் செய்வாங்க. டபிள்யூபிள்யூக்கும் நல்ல டிக்கெட் சேலிங் ஆக தான் செய்யும். அதனால் இந்த மாதிரி பேப்பர்ஸ்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே கொண்டு வந்துடணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நம்ம அட்வர்டைஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இதை நடைமுறைக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்களாம். ஸோ எப்படி சம்மர் ஸ்லாம் டூ டேஸாக நடக்குதோ அதே மாதிரி கூடிய சீக்கிரம் இதெல்லாம் டூ டேஸ் பேப்பரியாக நடக்க போகுது. இது ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு ஒரு சந்தோஷம்னு நினைக்கிறேன்.
அண்ட் காய்ஸ், கோடி
கோடி ரோட்ஸுடைய டைட்டில் ரீஜன் வந்து இது நாள் வரைக்கும் நீடித்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூடிய சீக்கிரம் கோடி ரோட்ஸ் வந்து டைட்டில் தோத்துவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. இது மேபி ரசல்மேனியாவாக கூட இருக்கலாம். அப்படி ஒருவேளை கோடி ரோட்ஸ் டைட்டில் தோக்குறாருன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தோக்குறதுக்கு தகுதியான ஆள் drew McIntyre. ஏன்னா ஆல்ரெடி ட்ரூக்கும் கோடிக்கும் நடந்திருக்குது. அதில் கோடியை வந்து drew McIntyre வந்து பீட் பண்ணியிருக்காரு. அதை வான் பண்ணியே இந்த மேட்சை கொண்டு போகலாம். அண்ட் நம்ம ட்ரூ மேக்கின்டயருடைய ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் வில்லத்தனத்தை பக்காவாக பண்ணுறாரு. அதனால் அவர்கிட்ட ஒரு சாம்பியன்ஷிப்பை கொடுத்தா உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும்.